ஆலங்குளத்தில் ஆலடி எழில்வாணன் எழுதிய அவர்தான் கலைஞர் நூல் அறிமுக விழா நட்சத்திர ஊடகவியலாளர் செந்தில்வேல் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஏஜே திருமண மண்டபத்தில் ஆலடி எழில்வாணன் எழுதிய அவர்தான் கலைஞர் நூல் அறிமுக விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ஜெயபாலன் தலைமை தாங்கினார். தொலைக்காட்சி நட்சத்திர ஊடகவியலாளர் செந்தில்வேல் நூலை அறிமுகம் செய்து வைத்து சிறப்புரையாற்றினார். திராவிட மாடல் அரசின் சாதனைகளை விளக்கி கூறினார். ஆலங்குளம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை, பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் மாரிவண்ணமுத்து, ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் வக்கீல் சிவக்குமார், கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிவன் பாண்டியன், ஆலங்குளம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சமுத்திர பாண்டியன், தென்காசி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கலை கதிரவன், கீழப்பாவூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் பொன் செல்வன், கூடல் பேரூர் செயலாளர் லட்சுமணன், கீழப்பாவூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜே கே ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் நகர செயலாளர் வக்கீல் எஸ் பி டி நெல்சன் வரவேற்றார். ஆலங்குளம் முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் பாப்புலர் செல்லத்துரை, தமிழ் இலக்கிய பேரவை புலவர் சிவஞானம், காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் ஆலடி சங்கரையா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஆலங்குளம் முன்னாள் பேரூராட்சி தலைவர் எம் எம் ஜோசப், மாவட்ட வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர் ஜி எஸ் செல்வம், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் டி கே ராஜ், மாவட்ட பிரதிநிதி வாசு, ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ் லிவிங்ஸ்டன், கருப்பசித்தன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் வேலரசன், கீழப்பாவூர் முன்னாள் பேரூராட்சி தலைவர் பொன் அறிவழகன், ஆலங்குளம் திமுக இளைஞரணி பிரபாகரன், நல்லூர் ஆறுமுகப்பாண்டி, சங்கர், சுடில் பாண்டி, வழக்கறிஞர் மோகன், பில்பவர் ஏசுதாஸ், தங்கராஜ் மற்றும் பில்பவர் மோபவர் அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.